தீனுள்ள பெண் யார்? ஆலிமா படித்த பெண்ணா? தீனுள்ள பெண் யார்? இப்படி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய லிஸ்டில் உள்ள பெண்களா? தீனுள்ள பெண்கள் யார் தெரியுமா? وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ. ஒரு பெண் யார்? அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நபியே பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், தங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். வெளிப்படையாக தெரியக்கூடிய அலங்காரத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம். அலங்காரத்தை மறைக்கக்கூடிய, உடல் ஆடைகளை மறைக்கக்கூடிய ஹிஜாபை எடுத்துக்கொண்டால் ஹிஜாப். அண்ணனுக்கு ஹிஜாபே அழகு, ஹிஜாபே அழகு. ஹிஜாப் எடுத்து செல்வி எடுத்து போட்டா அதுவே அழகு.